நம்மளுடைய ஃப்ளோவில் ஒரு நெருடல், அவ்வளோதானே தவிர இது ஒரு பெரிய, நேற்றுலேருந்து பல பேர் என்னமோ இது ஒரு பெரிய பின்னடைவு எல்லாம் ஒரு என்னமோ திமுக ஒரு மாதிரி தவிச்சு நிற்கிற மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லை. என்னென்னா இந்த தீர்ப்பு இறுதி தீர்ப்பு அல்ல, ஒரு இடைக்கால தீர்ப்பு. அந்த இடைக்கால தீர்ப்பில் வந்து அவங்க சொல்லியிருக்கிறாங்க, முதல்ல அவர் குற்றமற்றவர் என்று நிரூபிக்கப்பட்டு வெளியே வந்துட்டாங்க. அப்புறம் இவங்க வந்து இல்லை அவர் குற்றவாளி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு மனிதரை பற்றிய இரண்டு கருத்துக்கள் இருக்கிறது. அவர் குற்றமற்றவர் என்ற கருத்தும் இருக்கிறது, தவறு செய்திருக்கிறார் என்ற கருத்தும் இருக்கிறது. இப்போ இந்த ரெண்டுல எது உண்மை அப்படின்னு சொல்லணும்னா மூணாவது ஒரு நீதியரசர் சொல்லணும். It is Supreme Court. So அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்து இதில் எது என்று சொல்லப்படுகிறதோ அதுதான் ஒரிஜினல் இம்பேக்டை ஏற்படுத்துமே தவிர, இப்பொழுது இதை யார் கேட்டாலும் சாதாரண சாமானிய மக்கள்கிட்ட சொன்னா கூட, எப்போ ஒருத்தன் அவரை நல்லவருங்கிறான், ஒருத்தன் கெட்டவருன்னு சொல்லி சொல்றானே அப்படின்னா, அப்போ அதை தெரிஞ்ச மூணாவது ஒருத்தர்கிட்ட கேளுங்கப்பா, இது சாதாரண விஷயம்.
அதான் நீங்க திமுகவுக்கு பின்னடைவு இல்லை அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா அவர் சிட்டிங் அமைச்சராக இருந்திருக்கார், அவருக்கு வந்து தண்டனை காலம்ங்கிறது மூன்றாண்டு வரை கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும்போது இது எப்படி திமுகவுக்கு பின்னடைவு இல்லை அப்படின்னு நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இப்போ காமன் மேனோ அல்லது பார்க்கக்கூடியவங்களோ என்ன நினைப்பாங்க, அதாவது அது அவருக்கு கொடுக்கப்பட்ட ஒரு தண்டனையை வச்சாலுமே கூட செந்தில் பாலாஜி, ponmudi இது மாதிரி மாறி மாறி சிட்டிங் அமைச்சராக இருக்கிறவங்க குற்றம் செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற பார்வை தானே வருது.
இல்லை, அது முதல்ல ஒன்று தெளிவுபடுத்திடணும். இது வந்து இந்த அரசில் வந்த தவறல்ல, இது ஏற்கனவே நடந்த ஒன்றுக்கான ஒரு வழக்கு. அதைத்தான் நான் சொன்னேன். அவர் வந்து கீழமை நீதிமன்றத்திலையும் தண்டிக்கப்பட்டு இதுலையும் தண்டிக்கப்பட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு பெரிய சிக்கல், நீங்க சொல்ற மாதிரியான ஒரு பின்னடைவு. இது அப்படி இல்லை, கீழமை நீதிமன்றம் விடுவித்திருக்கிறது, இவங்க அதை குற்றவாளின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த ரெண்டுல எது உண்மைன்னு பார்க்கறதுக்கு மூணாவது ஒரு சூழல் வருகிறது. அப்போ இதை சாமானிய மக்கள் வந்து உடனே இதை பெருசா எடுத்துக்க மாட்டாங்க. ஆனால் இப்ப நம்ம விவாதத்துக்கு பேசுகிற போது, களத்தில் பேசுகிறோம், இப்ப நம்ம சொல்லிட்டு இருந்தோம், எங்க அமைச்சர் யாராவது இதுக்கு முன்னாடி நீதிமன்றம் குற்றவாளின்னு சொல்லியிருக்கா அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருக்கோம். இப்போ அதுக்கு அவங்க கேள்வி கேட்கறதுக்கான தளம் இருக்கிறது. ஆனால் மக்களிடம் இது அந்த அவர்கள் நீங்க பேசுவத இம்பாக்டை ஏற்படுத்துமானா ஏற்படுத்தாது.
அதான் இப்ப கீழமை நீதிமன்றம் அவரை விடுவிச்சாங்க, இப்போ உயர் நீதிமன்றம் அவரை குற்றவாளின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ஆர் இளங்கோ நேற்று பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அந்த ஜட்ஜு வந்து ரொம்ப நேர்மையானவர், அப்பழுக்கற்றவர் அப்படின்னு சொல்லும் போது அவர் கொடுத்திருக்க தீர்ப்பு வந்து சரியான தீர்ப்பாக தானே பார்க்கப்படும்.
அதை தான் சொன்னார். அவர் என்ன சொன்னார், நீங்கள் சொல்கிற வார்த்தையை சொன்னாரான்னு தெரியாது, ஆனால் நான் பார்த்த வரைக்கும் அவர் என்ன சொன்னார்னா, நீதியரசரினுடைய நேர்மையை நாங்கள் சந்தேகப்படவில்லை, அது வேறு. ஆனால் எந்த இடத்துல லேட்டன்ட் பயாஸ் அப்படிங்கிற இடம் வரும்போது அதை சுட்டி காட்டினார். இப்பொழுதும் நான் சொல்லுகிறேன், அவருடைய நீதியரசரினுடைய நேர்மையவோ இல்லை அவர் நியாயம் தவறி இருக்காருன்னோ நான் சொல்லலை. ஆனால் இந்த வழக்கில் அவர் பார்க்க தவறிய கோட்பாடுகள் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்கள் சொல்றோம்.